வணக்கம் மாணவர்களே. பத்தாம் வகுப்பு தமிழ் வினா எண் நாற்பத்தி ரெண்டு. இயல் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் முன்னாடி வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இப்போ ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் ஆறு, நிகழ்களை பாதுகாத்தல். பிறந்த நாள் விழாவில் மயிலாட்டம் ஆடச் செய்வேன். குடும்ப விழாக்களில் பொம்மலாட்டம் ஏற்பாடு செய்வேன். பள்ளி ஆண்டு விழாவில் கரகாட்டம் ஆட வைப்பேன். பொங்கல் விழாவில் ஒயிலாட்டம் ஆட வைப்பேன். திருவிழாவில் தெருக்கூத்து ஆட வைப்பேன். இயல் ஏழு, நினைவு சின்னங்களை பாதுகாத்தல். கல்வெட்டுகளை பற்றி நண்பர்களுக்கு சொல்வேன். கல்வெட்டுகளை குறித்து பெருமிதம் அடைவேன். வரலாற்று ஆவணங்களை பாதுகாப்பேன். வரலாற்று சின்னங்களை மதிப்பேன். கல்வெட்டுகளை பாதுகாப்பேன். இயல் எட்டு, அறங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகள். ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அறங்கள், அறம் செய்யும் நன்மைகள். நல்ல சொற்களை பேசுதல், நல்ல நண்பர் பெறலாம். பழிவாங்கும் எண்ணம் கூடாது. மன அமைதி கிடைக்கும். கோபத்தை கைவிட்டால் ஒற்றுமை பெருகும். உதவி செய்தல் புகழ் வளரும். இயல் ஒன்பது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு ஏற்படும் மனநிலை. உதவி மனநிலைன்னு பாக்ஸ் போட்டுக்கோங்க. வகுப்பில் எழுதுகோள் கொடுத்து உதவுதல் மனநிறைவு. உறவினருக்கு அம்மா பணம் கொடுத்து உதவிய போது மன மகிழ்ச்சி. ஓர் ஏழைக்கு உணவு அளித்தேன், பேரானந்தம். முதியவருக்கு உதவுதல் மகிழ்ச்சி. நன்றி.